இனியன், வெளிநாட்டு சதிகள் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து காங்கிரஸ் கட்சி எப்படி பார்க்கிறது இந்த சதியை? பிரதமருடைய ஒரு அச்சுறுத்தல், 2 பிரதமர்களை இழந்த ஒரு கட்சி, களத்தில், தேர்தல் களத்தில் இழந்த ஒரு கட்சி, எப்படி பார்க்கிறீர்கள்?
மேடம், அதாவது இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கீகரிக்கப்பட்ட மொத்த நாடுகள் 193 நாடுகள். இந்த 193 நாடுகளில் நம்ம பிரதமர் 2014லிருந்து 2024 வரைக்கும் சென்ற சுற்றுப்பயணம் சென்ற நாடுகள் எண்ணிக்கை 66, 66 நாடுகளுக்கு போயிருக்கிறாரு. அத்தனை நாடுகளுக்கும் போயிட்டு அத்தனை நிகழ்ச்சிகளும் பங்கெடுத்திருக்கிறாரு. பிஜேபி சார்ந்தவங்க என்ன சொன்னாங்க, கடந்த 10 ஆண்டுகளா 9 ஆண்டுகளா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில வெளியுறவு கொள்கையில நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம், விஸ்வகுருன்னு சொன்னாங்க, பிரதமரை சொன்னாங்க, இந்தியா தான் உலகத்துக்கு வழிகாட்டின்னு சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் உண்மையா இருந்தால் இன்றைக்கு எப்படி நீங்க வந்து எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க? அப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்ண அது நிதியாக இருக்கலாம் அல்லது பிரதமருடைய அத்தனை பயணங்களாக இருக்கலாம், அனைத்தும் இப்போ வேஸ்டா போயிருக்கு. அப்படிதான் புரிஞ்சுக்கணும் உண்மையாக நீங்க சொல்ற கருத்தின் அடிப்படையில். அப்போ அரசியல் ரீதியாக எப்படி நாங்கள் பார்க்குறோம்னா, இது முழுக்க முழுக்க பிரதமரினுடைய பயத்தினுடைய வெளிப்பாடு. நான் ஏற்கனவே ஒரு முறை இதே நிகழ்ச்சியில் பேசியிருக்கேன். பிரதமர் அவர்கள் நவம்பர் மாசத்துக்கு பிறகே பயத்தில் வந்துட்டார். ஏன்னா அவர் என்ன நினைச்சாருன்னா,
அவருக்கு என்ன பயம்? அவங்க தான் 400 இடங்கள்ல வெல்வோம்னு சொல்லிட்டாங்களே.
இல்லை ஜூலை 17ஆம் தேதி 2023 இந்தியா கூட்டணி உருவாகும் பொழுது பிஜேபி கூட நினைச்சு பார்க்கல கனவுல இந்த கூட்டணி நிலைத்து நிற்கும் என்று. ஊடகங்களும் பல பேர் திருப்பி திருப்பி என்ன சொன்னாங்கன்னா, இந்த கூட்டணி நிலைக்காது, உடஞ்சிரும், பிரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நவம்பர்ல 5 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கூட இந்த கூட்டணி நிலையாக நின்றது. அதுல பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டது. அந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடு தான் அவரோட பட்ஜெட் செஷன் ஸ்பீச்ல நீங்க பார்த்திருக்கலாம். தொடர்ச்சியாக அவர் தன்னோட பயத்தை காமிச்சுக்கிட்டே வர்றார். அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் நான் இந்த இந்த கருத்தையும் நான் பார்க்கிறேன். வெளிநாடு சதி பண்றாங்கன்னு சொல்றாருல, அது முழுக்க முழுக்க தன்னுடைய இன்செக்யூரிட்டினால உருவாக்கப்பட்ட ஒரு கருத்து அது. அப்போ நீங்க என்ன என்ன நிலைப்பாடு எடுத்தீங்க?
அவருக்கு இதுல என்ன இன்செக்யூர்? நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு என்ன அதுல ஒரு பதட்டம் இல்ல இன்செக்யூரா இருக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு?
உங்களுக்கு 22 வருஷம் அதிகாரத்தில் இருந்த ஒரு நபர் 2022ல இருந்து 2024 வரைக்கும் பவர்ல இருந்த ஒரு பர்சன் 2024க்கு அப்புறம் தான் கிட்ட பவர் இல்லை, நாளைக்கு பிரதமர் நான் இல்லை, என் கட்சி அதிகாரத்தில் இல்லைன்னா அவரோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்போ நான் எப்படியாவது அதிகாரத்துக்கு வந்துடணும்னு தான் அங்கே கட்சிக்காரங்களை மக்களை வந்து எமோஷனலாக ட்ரிகர் பண்றாரு. அப்படிதான் நான் பார்க்குறேன். அப்போ இந்தியாவுக்கு ஆபத்து, எனக்கு ஆபத்துனா அது என்னோட முடிஞ்சிராது, இந்தியாவுக்கு சர்வதேச ஆபத்து இருக்குன்னு அவர் கட்டமைக்க நினைக்கிறார். அதுதான் வந்து நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கு. ஆனா நீங்க அடிப்படையிலேயே இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசி ஒரு ஃபெயிலியர். அது நீங்க இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்ல இந்தியா நிலைப்பாடு என்ன தெளிவா இருக்கா? உக்ரைன் ரஷ்யா போர்ல இந்தியா நிலைப்பாடு என்ன தெளிவா இருக்கா? இந்தியாவினுடைய உற்ற நண்பனாக இருந்த நேபாள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காங்க? உற்ற நண்பனாக இருந்த மாலத்தீவு, ஸ்ரீலங்கா, ஏன் மலேசியா, சிஏஏக்கு அப்புறம் மலேசியா நமக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அப்போ இத்தனை நாடுகளையும் பகச்சிருக்கு இந்தியா. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில் வெளியுறவு கொள்கையில இந்தியா மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்கிறது. இன்னும் சொல்ல போகணும்னா நேருவினுடைய அணிசேரா கொள்கையை தாண்டி செயல்பட்டிருக்கிறாங்க. எந்த நாடு பக்கம் சாயாம இருந்த இந்தியா உங்களுக்கு குவாட் அலையன்ஸ்ல போய் அமெரிக்கா கூட்டணி வச்சிருக்காங்க. அமெரிக்கா அது டிஃபென்ஸ் அலையன்ஸ், அது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பானோட கூட்டணி வச்சிருக்காங்க. அப்போ இது அணிசேரா கொள்கைக்கு எதிரானது, வெளியுறவு கொள்கைக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இது. அப்படிதான் நம்ம பார்க்கணும் அது. அண்ட் ரெண்டாவது, நீங்க
இன்றைய காலகட்டத்தின் தேவையாக கூட அது ஒரு ராஜ்ய தந்திர ராஜ்ய உறவுக்கான ஒன்றாக கூட இருக்கலாம் இல்லையா?
இல்லை, அது உங்களுக்கு ஃபெயிலியர் தானே. நீங்கள் 2020 கோவிட் சமயத்தில் நீங்கள் வந்து இங்கே நமஸ்தே ட்ரம்ப் நடத்துனீங்க. இங்கிருந்து மோடி அங்கே போயிட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு, ட்ரம்ப் ஜெயிக்கணும்லாம் பிரச்சாரம் பண்ணார். ஆனால் கொரோனா காலகட்டத்தில் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, அந்த ஹைட்ராக்சி குளோரோக்கின்ற மருந்துக்கு ட்ரம்ப் கேட்டிருந்தார். அப்போ மோடி வந்து அதில் அனுப்புறதுல சுணக்கம் காட்டினார். அப்போ ட்ரம்ப் என்ன தெரியுமா சொன்னார்? நீங்கள் நாங்கள் கேட்ட மருந்து கொடுக்கலன்னா I will ரிட்டாலியேட்னார். I will retaliate against இந்தியானார். அந்த வார்த்தையோட தமிழ் பொருள் என்ன தெரியுமா? நான் திருப்பி அடிப்பேன்னு அர்த்தம். ஒரு இந்தியா என்கிற ஜனநாயக நாடை பார்த்து உங்களுடைய நண்பர்னு நீங்கள் சொல்லிக்கிற ட்ரம்ப் சொல்லுறாரு, நான் இந்தியாவை திருப்பி அடிப்பேன். அன்னைக்கு வெக்கமேலம் அமைதியா இருந்தீங்க, நீங்க எதுவுமே பேசவே இல்லை நீங்க அன்னைக்கு. அதே மாதிரி தான் சீனா ஆக்கிரமித்திருக்கிறது. சீனா ஆக்கிரமிப்பே இல்லைன்னு பேசுறாங்க, மனசாட்சி இல்லாம பேசுறாங்க. லடாக்ல 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சிருக்கிறான். அருணாச்சல பிரதேசத்தில் 20,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சிருக்கிறான். இந்தியாவினுடைய ராணுவ வீரர்கள் 40 பேர் அடித்து கொண்டிருக்கிறான். தேசபக்திக்கு காப்பிரைட் வாங்கின மாதிரி பேசுறீங்க நீங்க பாராளுமன்றத்தில். நீங்க எங்கேயாவது வெளிப்படையா சைனான்ற பேர் உச்சரித்திருக்கிறீங்களா? அமித்ஷா உச்சரித்திருக்காரா சைனான்ற பேரை?
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பார்லிமெண்ட்லேயே கேட்டாரே, எங்களுடைய அயலுறவு கொள்கையில இந்தியா மீது இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல எந்த தாக்குதலும் நடத்தல, நாங்க அது பாதுகாப்பா தானே வச்சிருக்கோம் அப்படின்னு.
அதுதான் தவறான ஸ்ட்ராட்டஜின்னு நாங்கள் சொல்றோம். காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? நீங்க சைனா ஊடுருவாங்கன்னு சொல்லுங்க, சைனா எங்க வீரர்களை தாக்குனாங்கன்னு சொல்லுங்க, அப்பதான் சர்வதேச அரங்கில் நம்மளோட நிலைப்பாடு என்னன்னு தெரியும். நீங்க சைனா உள்ள வரலன்னா அப்ப 40 பேர் செத்தாங்களே, எப்படி செத்தாங்க 40 பேர்? நீங்க வெளிப்படையா சொல்லணும்ல, சைனா ஊடுருவினாங்க, இவங்க தற்காப்புக்கு போனாங்க, டிஃபென்ஸுக்கு போனாங்க, அவங்க அடித்து கொன்னாங்க, கட்டையால் அடித்து கொன்னாங்க, இரும்பு கம்பிகள் அடித்து கொன்னாங்கன்றதானே பதிவாகணும். அப்போ சைனா உள்ள வரலன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா, வெளிநாடுகள் அச்சுறுத்தல் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லையில, அப்போ உங்களுக்கு சர்வதேச அரங்கத்தில் நம்ம மேல தான் பழி வரும் திருப்பி. அப்போ இந்த ஒரு தெளிவான புரிதல் கூட உங்க அமைச்சர்கிட்ட இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். நான் இவங்களுக்கு இன்டர்னல் அஃபேர்ஸ்லையும் உள்துறையிலையும் இவங்க பிரச்சனை, வெளியுறவுத்துறையிலையும் பிரச்சனை. இவங்க நீங்க உள்துறையில நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், 10 ஆண்டு கால ஆட்சியில் என்ன இவங்க சாதிச்சாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இங்க நம்ம சனாதன தர்மம் பற்றி பேசினார் சார், பேசும்போது நம்ம இவர் பேசினார் ரஞ்சித் சார், காங்கிரஸ் எதிர்க்குமா? அதாவது பிஜேபி எல்லாத்தையுமே பைனரியிலே பார்க்குறாங்க. இந்தியா பன்முகத்தன்மையை ஆதரிக்கின்ற நாடு. இங்கே சனாதனம் இருக்குன்னு சொல்ற நீங்களும் இருக்கிறீங்களே, இல்லைன்னு சொல்ல நாங்களும் இருக்கிறோம். இங்கே திமுக எதிர்க்கிறது, காங்கிரஸ்ல ஒரு பிரிவு எதிர்க்கிறது, பெரும்பான்மை எதிர்க்கிறாங்க. அப்போ இங்க எல்லாருக்கும் கருத்து சொல்ற உரிமை இருக்குன்றதை கூட அவங்களால புரிஞ்சுக்கொள்ள முடியல பாருங்க. அப்ப எல்லாரும் ஒரே குரல்ல பேசணும் எதிர்பார்க்கறாங்களே, அதுவே முதல்ல பன்முகத்தன்மைக்கு எதிரான ஒரு மனநிலை, மைண்ட் செட் அது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இது ரஞ்சித்தோட குரல் மட்டுமல்ல, தொடர்ந்து வைக்கிறாங்கல்ல, செக்குலரிசம்ங்கிற வார்த்தை இடையில் சொருகப்பட்ட ஒன்று அப்படிங்கிறது கடந்த 6 மாத காலமாக, அதற்கு முன்பு ஊடகங்கள்ல இதை பேசுறதுக்கு ஒரு தயக்கம் காட்டினார்கள்.
ம்
இப்ப தடாலடியாக அந்த வார்த்தை பிரயோகம் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கும்னு இருந்தும் அதை ரொம்ப வெளிப்படையாக, இது வெறும் ரஞ்சித்துடைய ஒரு பார்வை மட்டுமல்ல, கடந்த 6 மாத கால ஊடக விவாதங்களை உற்று நோக்குபவர்களுக்கு இது திரும்ப திரும்ப தினமும் பேச வருகிற ஒரு பேசு பொருளாக இருக்குல்ல.
ம்
இடையில வந்து சொருகப்பட்ட வார்த்தை செக்குலரிசம் என்ற வார்த்தைன்னு திரும்ப திரும்ப சொல்கிறார்களே, காங்கிரசுடைய
இல்லை, உங்களுக்கு விஷயம் இருக்கு. செக்குலரிசம் இன் ஸ்பிரிட் அண்ட் லெட்டர்னு சொல்லுவாங்க. எழுத்துப்பூர்வமாகவும் அது வந்து ஆன்மாவோடவும் செயல்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் அது. நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படையில் உருவான சட்டத்தில் செக்குலரிசம்ன்ற வார்த்தை இல்லைன்னா கூட அது சார்ந்த பல கருத்துக்கள் உள்ள பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. Separation of power from the ஸ்டேட்ஸ்னு இருக்கு. ஆர்டிகல் 25 என்ன சொல்லு, தனிநபர் மத விருப்பங்கள் குறித்து பேசுகிறது. இது எல்லாமே மத சார்பின்மையினுடைய கருத்துக்களை தான் நம்ம பார்க்கணும். அப்போ உங்களுக்கு 77ல எமர்ஜென்சி அப்போ இடையில் சேர்க்கப்பட்ட வார்த்தை என்பது அடையாளத்துக்காக சேர்க்கப்பட்ட வார்த்தை. ஆனால் அந்த ஸ்பிரிட் ஆஃப் செக்குலரிசம், மதச்சார்பினுடைய ஆன்மா சட்டத்துக்குள்ள இருக்கு. அது வெளியில் எழுதுனது 77 எழுதுனாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும். அந்த புரிதல் இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்க வேணும்னு இது குறித்து ஒரு விவாதத்தை ஏற்படுத்தணும்னு தான் இவங்க பேசுறாங்க. அண்ட் ரெண்டாவது, வெளிநாட்டில் பின்பற்றக்கூடிய மதசார்பின்மைக்கும் இந்தியாவில் பின்பற்றக்கூடிய மதசார்பின்மைக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்குன்னு நம்ம பலமுறை பேசியிருக்கோம் காங்கிரஸ் சார்பாக. வெளிநாட்டில் பின்பற்றக்கூடிய மதசார்பின்மை என்பது அரசு மதத்தை விட்டு தள்ளி இருப்பது, ஸ்டேட் ரிஃப்ரைனிங் ஃப்ரம் ரிலீஜன். ஆனால் இந்தியாவில் மதசார்பு என்பது ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் ஆஃப் ரிலீஜன், அனைத்து மதங்களையும் சமமாக பார்ப்பது. அதான் காந்தியினுடைய சிந்தனை. அப்போ இங்க மதசார்பற்ற கட்சிகள்னு சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளையும் மதத்தை விட்டு தள்ளி இருப்பதை தாண்டி எல்லா மதத்தையும் சமமாக பார்க்கறாங்க. அந்த மாதிரி ஒரு முதிர்ச்சி உங்ககிட்ட இருக்கா நான் கேட்கிறேன். நீங்க குறிப்பிட்ட ஒரு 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 குழுவினுடைய கலாச்சாரத்தை நீங்க பெரும்பான்மை கலாச்சாரமா நீங்க பேசுறீங்களே, அது வந்து இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை சிதைச்சிடும். பிரதமர் வந்து சைவம் குறித்து பேசுகிறார், சைவ உணவு குறித்து பேசுகிறார். இந்தியாவில் சைவம் சாப்பிடக்கூடிய மக்களோட எண்ணிக்கை மிக குறைவான எண்ணிக்கை, மிகவும் குறைவான எண்ணிக்கை. இங்க பெரும்பான்மை மக்கள் அசைவம் சாப்பிட்றாங்க. அப்ப நீங்க சைவம் சாப்பிடுவதுதான் உயர்தர சைவம்னு நீங்க சொல்றீங்களா? அந்த உயர்தர சைவம், அவங்களும் உயர்தரமானவங்கன்னு சொல்றீங்களே, அது வந்து இந்தியாவினுடைய அதுதான்.
ரெஸ்டாரண்டோட கோட்டு மாதிரி சொல்றீங்க, உயர்தர சைவ உணவகம்னு போட்டிருக்காங்க, அந்த ரெஸ்டாரண்ட் கோட்டு மாதிரியே இருக்குங்க.
நீங்க உயர்தர இல்ல உயர்தர அசைவம் நீங்க பார்க்க முடியாது.
ஒரு பிரதமர் சொல்றத போய் அப்படி சொல்லலாமா?
இல்ல உயர்தர சைவம்னு இருக்கும், உயர்தர அசைவம் எங்க நீங்க பார்க்க முடியும்? ஏன்னா இங்க அசைவம் சாப்பிடுறது உயர்தரம் இல்லைன்ற ஒரு பொருள் இங்க மனநிலை இங்க கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் அவர் அரசியலாக்குறாரு. அப்போ இங்க சைவம் சாப்பிட்றவங்க உயர்தரம், அதுதான் வந்து இந்தியாவினுடைய கலாச்சாரம்னு கட்டமைக்க நினைக்கிறது. யாரும் கலாச்சாரத்தை கட்டமைக்க நினைக்கிறீங்க? அப்ப அதுதான் இங்க வந்து நாங்க வெளிப்படுத்துறோம்.
இல்ல, ராகுல் வந்து ஒரு கால்குலேஷன் சொல்கிறார், 150 இடங்கள் தான் பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு கால்குலேஷன் சொல்றார். அந்த கால்குலேஷன் எங்கேருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வி. அதற்கு கவுண்டர் நரேட்டிவ்ல பிரதமர் சொல்கிறார், வயநாட்டில் கூட நீங்க வெற்றி பெற மாட்டீங்க, அமேதியை தொடர்ந்து வயநாட்டிலும் உங்களுக்கு தோல்வி காத்திருக்கிறதுங்கிறார்.
அதுதான் பயத்தினோட வெளிப்பாடு தான். நீங்க 2014 மோடி வெற்றி பெற்றது ஹிந்துத்துவனால ஜெயிக்கல. அவர் வளர்ச்சின்னு பேசினார், பொருளாதார முன்னேற்றம்னு பேசினார், வேலை வாய்ப்புன்னு பேசினார், கருப்பு பணத்தை ஒழிப்பென்னாரு, ஊழலை ஒழிப்பென்னாரு. சொன்ன எதுவுமே செய்யல, விட்டுருங்க. 2014 மக்கள் நம்புனாங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி வடை சுட்டார், மக்கள் நம்புனாங்க, நம்பி மறுபடியும் ஓட்டு போட்டாங்க. இப்போ திருப்பி மக்கள் நம்புறதுக்கு தயாரா இல்லை. அண்ட் அதை விட பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி என்கிற ஒரு மிகப்பெரிய வியூகத்தை கட்டமைச்சிருக்காங்க. உங்களுக்கு குறிப்பாக இந்தியாவினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய மாநிலங்கள் என்ன? உத்தரப்பிரதேசம், பீகார், பஞ்சாப், ஹரியானா, இந்த வட இந்திய மாநிலங்கள்.
இந்த அத்தனை மாநிலங்களையுமே இந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. இப்போ நீங்க யூபியில சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி ஒரு கேட்டலிஸ்டாக செயல்படுது. எப்படி தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு கேட்டலிஸ்டாக இருக்கிறதோ அதே மாதிரி நல்ல ஒரு நட்போடு அங்கே செயல்படுறாங்க. அதனால யூபியில பெரும்பான்மை தொகுதிகளை சமாஜ்வாதி காங்கிரஸ் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பீகார்ல முழுமையா 40 தொகுதி வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல், உங்களுக்கு கிழக்கு ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் ஆம் ஆத்மி அலையன்ஸ் மிகப்பெரிய தாக்கத்தை டெல்லியில, குஜராத்ல மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்க போகுது. அப்போ இது எல்லாமே வந்து அவங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிரதமருக்கு அச்சம் இல்லைன்னா ஏன் இந்த மாதிரிலாம் அவர் பேசணும்? அவர் தன்னோட ஆட்சியுடைய 10 ஆண்டுகளை சாதனை பத்தி பேசியிருக்கலாமே. ஒரு கட்சி 10 ஆண்டுகள் முடியும் போது எதை பத்தி நீங்க பேசணும்? நான் இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கேன்னு சொல்லணும், இவ்வளவு பேரை பஞ்சத்திலிருந்து மீட்டுட்டு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லணும். இது
25 கோடி பேரை மீட்டு வந்திருக்கோம்னு சொல்றாரு.
இல்ல யார் கொடுத்த டேட்டா அது? யார் கொடுத்த டேட்டா அது? இவங்களே சொல்லிக்கிறாங்க. எந்த சர்வதேச அமைப்பு ஆதரிச்சிருக்குது? யுஎன் ஆதரிச்சிருக்காங்களா? இல்ல ஐரோப்பிய யூனியன் ஆதரிச்சிருக்குதா? எந்த அமைப்புமே ஆதரவிக்க இவங்களா சொல்லி ஏதாவது இண்டிபெண்டன்ட் ஜேர்னல்ஸ் ஆதரிச்சிருக்காங்களா? இந்தியாவை குறித்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் பல நாடுகளில் பல பல்கலைக்கழகம் இருக்கிறாங்க. சரி, வெளிநாட்டு சதி அரசுகளை விட்டுடும், தனிநபர் ஆராய்ச்சியாளர்கள் இண்டிபெண்டன்ட் ரிசர்ச் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன ஏதாவது பதிவு பண்ணிருக்காங்களா? ஏதாவது பேப்பர் பப்ளிஷ் பண்ணிருக்காங்களா? இந்தியாவில் இது மாதிரி வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களை மீட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னு. 2020 கொரோனாக்கு பிறகு வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களோட எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அது இவங்களால பேச முடியுமா? அப்போ இவங்க சொல்லக்கூடிய கற்பனையான நம்பர்ஸ் இருக்குல்ல, இவங்க ஜிடிபி தப்பா கணக்கு போட்ட கூட்டம் இவங்க. இவங்களுடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர், பொருளாதார ஆலோசகர் அந்த அரவிந்த் சுப்பிரமணியம் கிழித்து தொங்க விட்டார் இவங்களை. இவங்களோட ஜிடிபி கணக்கிடும் விதமே தவறுன்ட்டாரு, இது பொய்யான ஜிடிபின்ட்டார். இன்னைக்கு அவங்க சொல்றாங்களே மூன்றாவது பெரிய பொருளாதாரம்னு சொல்றாங்க, அதுவே பொய். என்ன அடிப்படையில் நீங்க முடிவு பண்ணீங்க? அது நீங்க ஜிடிபி தப்பா இருக்குதுங்க, கணக்கு போற மெத்தடே தப்பு. அப்ப எப்படி நீங்க வந்து மூன்றாவது பெரிய பொருளாதாரம் நீங்களே சொல்லிக்கிறீங்க? எதுல பெரிய மூன்றாவது பெரிய பொருளாதாரம்?
அதை சொல்லிதான் அதை கர்நாடகா தேர்தலில் தொடங்கி இன்று வரை பிரதமர் சொல்கிறார், மூன்றாவது முறையாக ஆட்சியை என்னிடம் கொடுங்கள், நான் மூன்றாவது இடத்திற்கு உலக அளவில் இந்திய பொருளாதாரத்தை உயர்த்தி காண்பிக்கிறேன்னு சொல்றாரு.
பொய். யார் சொன்னது? இல்ல அதுதான் யார், எந்த அமைப்பு சொன்னது, எந்த ஆராய்ச்சியாளர் எடுத்துக்கிட்டாங்க? உலகம் முழுக்க இருக்கு. இந்தியாவில் பல பல்கலைக்கழகம் இருக்குது, ஜவஹர்லால் யூனிவர்சிட்டி இருக்குது, டெல்லி யூனிவர்சிட்டி இருக்குது, இது டாடா இன்ஸ்டியூட் இருக்கு, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்கு. எந்த அமைப்பு ஏத்துக்கிட்டாங்க உங்களுடைய இந்த நம்பர்ஸை? ஜிடிபி ஏத்துக்கிட்டாங்க. தனிநபர் வருமானத்தில் இந்தியா பின்தங்கி இருக்கிறது. தரேந்திர சார் சொன்ன மாதிரி சீனாவை விட மற்ற நாடுகள் பின்னாடி தங்கி இருக்கிறோம் நாம. அதை குறித்து உங்க நிலைப்பாடு என்ன? அதெல்லாம் பேசவே மாட்டாங்க. அதனால இவங்க சொல்லக்கூடிய மூன்றாம் பொருளாதாரம் என்றது பொய், விஸ்வகுரு என்பது பொய், சர்வதேச அரங்கில் இந்தியா வெற்றி நடை போகிறது என்பது பொய்.
பேசுவோம், பேசலாம்.